வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பதிவு. நம்ம தொடர்ந்து ஸ்ரீ சாய் ஸ்பேட் அகாடமியின் யூடியூப் சேனல் வழியாக கொள்குறி வினாத்தாள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். விடைகளையும் நம்ம உடனடியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுடைய வெற்றி பயணத்தில் நாங்களும் உடன் இருப்போம். வாழ்த்துகள். இப்போ பாருங்கள், புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறோங்க. ஏற்கனவே நம்ம UGTRB எல்லாம் நம்ம ஆரம்பித்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் 220 ஸ்டூடெண்ட்ஸ் படித்தாங்க. அதில் 27 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் சேர்ந்ததுனால ஒன் லைன் இயரில் வந்து லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொடுத்தோம். அதுவும் எங்களுக்கு வெற்றியடைந்தது. நிறைய பதிவு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்கள், test batch PGTRB Tamil 2025 notification நம்ம எதிர்பார்க்கலாம். புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம வினாத்தாள் நாங்கள் ஆசிரியர்கள் சேர்ந்து வடிவமைத்து கொண்டிருக்கிறோம். அலகு வாரியாக மிக குறைந்த கட்டணத்தில், நிறைய கட்டணமெல்லாம் நாங்கள் வாங்கலைங்க, மிக குறைந்த கட்டணத்தில் டெஸ்ட் பேட்ச் வந்து தேர்வு வைக்கலாம் என்ற முடிவில் உங்களுக்கு நாங்கள் இந்த பதிவை கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான். சேர்பவர்கள் ஆர்வமுடையவர்கள் நம்மளுடைய தமிழ்துறை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் சேர்ந்து பயன்பெறலாம். வினா நாங்கள் PDF வடிவாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். மிக குறைந்த கட்டணத்தில் எழுதி முடித்தவுடன் காலையில் வந்து நம்ம வினாத்தாள் அனுப்பிட்டோம் அப்படின்னா மாலையில் வந்து உங்களுக்கு விடைக்குறிப்புகள் அனுப்பி வைக்கப்படும். தவறான விடைகளுக்கு தவறான விடைகளாக இருந்தாலும் சரி, வினாவாக இருந்தாலும் சரி, சரி செய்யப்படும். மிக குறைந்த கட்டணத்தில் சேர்ந்து பயன்பெற்று வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஆர்வமாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இந்த பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சொல்கிறோம், உங்கள் வெற்றி பயணத்தில் நாங்களும் உடன் இருப்போம். நன்றி.